தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Delhi யில் உள்ள ஆந்திரபவன் ஹோட்டலுக்கு சென்ற மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அங்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்த இளைஞர்களுடன் உரையாடினார். மத்திய அரசின் புதிய கல்விக் கொள்கை, வேலைவாய்ப்புகள் போன்றவை குறித்து விவாதித்தார். பின்னர் பேட்டியளித்த அவர் பயங்கரவாதத்துக்கு எதிரான காங்கிரசின் அணுகுமுறை குறித்து பேசினார். எப்போதும் பலவீனமாகவே இருந்துள்ளது என அவர் கூறினார். 10 ஆண்டுகால Congress ஆட்சியில் பயங்கரவாத தாக்குதல்களை எப்படி பொறுத்து கொண்டது என்பதை பார்த்தோம். சரியான பதிலடி கொடுக்கப்படவில்லை. தாக்குதல் பற்றிய ஆவணங்களை பாகிஸ்தானுக்கு அனுப்பினாலே போதும் என நம்பினர். மும்பை தாக்குதல் நடத்தியவர்களுக்கு இன்னும் பாகிஸ்தான் தண்டனை வழங்கவில்லை. பயங்கரவாதத்துக்கு எதிரான காங்கிரசின் அணுகுமுறை எப்போதும் மென்மையாகவும் பலவீனமாகவுமே இருந்ததாகவும் குறிப்பிட்டார்.
Which is right. You saw it during the 10 years of Congress, the UPA rule, how terror attacks were tolerated in a sense. Proper response was not given. They believed in sending dossiers to Pakistan, to the extent that we will recall that the Mumbai attack handlers have not still been punished. So the attitude and approach of Congress party towards terror is always been weak and soft.